ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மினி டெஸ்ட் மாதிரி வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கான விடையை வந்து விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். அது எங்கேருந்து கேட்டிருந்தேன் அப்படின்னா, tenth standard two thousand five edition அந்த புக்லேருந்து கேட்டிருந்தேன். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீல வந்து இருக்குது பயிற்சி வினாக்கள். இதில் வந்து டோட்டலாக வந்து பதினஞ்சு கேள்விகள் இருக்குது. இந்த பதினைந்து கேள்விகளை தான் வந்து நான் மினி டெஸ்ட்டாக கொடுத்துருந்தேன். அதுக்கான விடைகளை வந்து விளக்கத்தோடு பார்க்கலாம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே, முதல் கேள்வியை பாருங்கள். செய்வினை வாக்கியமாக மாற்றுக. மழைநீர் மக்களால் சேமிக்கப்பட்டது. இது வந்து செயப்பாட்டு வினையாக இருக்குது. இதை செய்வினை வாக்கியமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. விடை வந்து மக்கள் மழைநீரை சேமித்தனர். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினைனா என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ இதுதான் வந்து செய்வினை. செய்வினைங்கிறது முதல்ல வந்து எழுவாய் வரும், அடுத்தது செயப்படு பொருள் வரும், அடுத்தது பயனிலை வரும். இப்போது இந்த எழுவாய் உங்களுக்கு தெரியும், சப்ஜெக்ட், அதாவது நம்மளுடைய நேமோ அல்லது பொருளினுடைய பேரோ இது மாதிரி வர்றது வந்து எழுவாய். அடுத்தது மழைநீர் அப்படிங்கிறது செயப்படு பொருள். செயப்படு பொருள்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எதை செய்தனர், எந்த செயலை செய்தனர் அப்படிங்கிறதுக்கு விடையாக அமைவது வந்து செயப்படு பொருள். இப்போ இந்த இடத்துல வந்து எதை சேமித்தனர் அப்படிங்கிறதுக்கு விடையா என்ன அமையுது? மழைநீரை சேமித்தனர். அப்போ அது வந்து செயப்படு பொருள். இப்போ இந்த இடத்துல வந்து செய்வினை வாக்கியத்துல செயப்படு பொருள் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்று வரும். இரண்டாம் வேற்றுமை உருபை என்ன? ஐங்கிற வேற்றுமை உருபை ஏற்று வரும் ஏற்று வரும். அப்போ மழைநீர் அப்படிங்கிறதோட ஐ ஏற்று மழைநீரை சேமித்தனர் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ சேமித்தனருங்கிறது பயனிலை. ஓகேவா? வினைமுற்று, அதுதான் வந்து பயனிலை. இதான் வந்து செய்வினை வாக்கியம். இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். எழுவாய், செயபடு பொருள், பயனிலை, இந்த ஃபார்மேட்டில் இருந்துச்சுன்னா அது செய்வினை வாக்கியம். செயபடு பொருள் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்று வரும். அடுத்தது செயப்பாட்டு வினை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து செயபடு பொருள் வரும், அடுத்தது எழுவாய் வரும், அடுத்தது பயனிலை. இதில் வந்து எழுவாய், செயபடு பொருள், பயனிலை. இதில் வந்து செயபடு பொருள், எழுவாய், பயனிலை, அந்த ஃபார்மேட்டில் இருக்கும் செயப்பாட்டு வினை. அதே சமயம் எழுவாய் வந்து மூன்றாம் வேற்றுமை உருபை ஏற்று வரும். பயனிலை வந்து படு பட்டதுங்கிற துணை வினையுடன் முடியும். நல்லா பாருங்க, செயப்பாட்டு வினையில எழுவாய் வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் அப்படிங்கிறத ஏற்று வரும். இந்த பயனிலை வந்து படு பட்டது அப்படிங்கிற துணை வினையை ஏற்று வரும். ஓகேவா? அப்போ வந்து மழைநீர் மக்களால் சேமிக்கப்பட்டது, இது வந்து செயப்பாட்டு வினை. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் செய்வினைக்கும் செயப்பாட்டு வினைக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்தது பாருங்க, செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாற்றுக.
இப்போ அவங்க செய்வினை கொடுத்துட்டாங்க. கனிமொழி கட்டுரை எழுதினாள் அப்படிங்கிறது செய்வினை கொடுத்துட்டாங்க. இதை வந்து செயற்பாட்டு வினையாக மாற்றணும். அப்போ நம்ம என்ன வரணும்? முதல்ல வந்து என்ன வரணும்? நமக்கு செயல்படு பொருள் முதல்ல வரணும். அப்போ இந்த இடத்துல செயல்படு பொருள் எதை எழுதினால் அப்படிங்கிறதுக்கு விடையா அமைவது என்ன? கட்டுரை. அது மாதிரி எதை செய்தால், எந்த செயலை செய்தால் அதுக்கு விடையாக வருவது தான் வந்து நமக்கு செயல்படு பொருள். அப்போ கட்டுரையை எழுதினால் கட்டுரைங்கிறது முதல்ல வரும். அடுத்தது நமக்கு எழுவாய். எழுவாயோட என்ன சேரும் சொன்னேன்? மூன்றாம் வேற்றுமை உருபு சேரும் சொன்னேன். அப்போ கனிமொழியால் அப்படின்னு மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வந்திருக்கு. அடுத்தது பயனிலை. பயனிலையோடு என்ன துணைவினை வரும்? படு அல்லது பட்டது அல்லது பெற்றது அப்படின்னு துணைவினை வரும். இப்போ எழுதப்பட்டது அப்படின்னு வந்திருக்கு. அப்போ கட்டுரை கனிமொழியால் எழுதப்பட்டது. ஓகேவா? இப்போ செய்வினை செயற்பாட்டு வினை கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது உடன்பாட்டு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம். இது என்னங்கிறத முன்னாடி நம்ம வந்து tenth standard two thousand five எடிஷனில் உடன்பாட்டு வாக்கியம் எதிர்மறை வாக்கியம்னா எப்படி கொடுத்துருக்காங்கங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய நியூ புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா உடன்பாட்டு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம், பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷனில் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்குங்க. அதை பார்த்துட்டு அடுத்தது இந்த பயிற்சி வினாவை பார்க்கலாம். இப்போது பேஜ் நம்பர் வந்து சிக்ஸ்டியில் இருக்குது. உடன்பாட்டு வாக்கியம்னா ஒரு செயல் நடைபெற்றதை தெரிவிப்பது வந்து உடன்பாட்டு வாக்கியம். அந்த செயல் வந்து நமக்கு பாசிட்டிவாக நடைபெறுது அப்படின்னா அது உடன்பாட்டு வாக்கியம். எதிர்மறை வாக்கியங்கிறது அந்த செயல் அங்கே வந்து நிகழாமல் இருப்பதை வந்து எதிர்மறை வாக்கியங்கிறது நம்ம படிச்சிருக்கோம். இங்கேயும் விளக்கம் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் எடுத்துக்காட்டில் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நியூ புக்கில் உள்ளதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். உடன்பாட்டு வாக்கியங்கிறது செயல் நிகழ்வதே உடன்பாட்டு வாக்கியம்னு சொல்லுவோம். எதிர்மறை வாக்கியம்னா அந்த செயல் நிகழாமல் இருந்தது அப்படின்னா அது வந்து எதிர்மறை வாக்கியம். பொருள்மாறா எதிர்மறை வாக்கியங்கிறது உடன்பாட்டு வாக்கியத்தினுடைய மீனிங்லேயே அதுவும் வரும். அதாவது பொருள்மாறா எதிர்மறை வாக்கியம்னா அதுவும் உடன்பாட்டு வாக்கியம்தான், செயல் நிகழ்ந்ததை தான் குறிப்பிடும். பொருள்மாறா எதிர்மறை வாக்கியமும் உடன்பாட்டு வாக்கியமும் ஒரே பொருளை தரும். எதிர்மறை வாக்கியங்கிறது செயல் நிகழாமையை குறிப்பிடும். இது நியூ புக்கில். இங்கே என்ன எப்படி கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டு பாருங்க. கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவர். அப்போ கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுங்கிறது அந்த செயல் வந்து நிகழ்ந்திருக்கு, போற்றுதல் செயல் வந்து அங்கே வந்து நிகழ்ந்திருக்கு, அது வந்து உடன்பாட்டு வாக்கியம். அப்போ எதிர்மறை வாக்கியம் எப்படி வரணும் நமக்கு? கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றிலர் அப்படின்னு வரணும்.
அப்போ அந்த செயல் நிகழாமையை குறிப்பிடுவது வந்து எதிர்மறை வாக்கியம். அப்போ கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றிலர்னு வரணும். இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலர். அப்படின்னா இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலர்னா அப்போ எல்லாரும் போ போற்றுகிறாங்க, போற்றுவர் அப்படிங்கிற மீனிங்கில் தான் வருது. நல்லா திருப்பி படிச்சு பாருங்க. கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலர் அப்படிங்கிறது எதே பொருளை தருது, இதே பொருளை தான் தருது. கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவருங்கிற பொருளை தான் தருது. ஆனால் இது வந்து பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் நியூ புக்கை பொறுத்த வரைக்கும். ஓல்டு அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷனில் இதை எதிர்மறை வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் இந்த வேலையும் தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? இந்த வேலையும் தெரிஞ்சுக்குங்க. கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலர் அப்படிங்கிறது எதிர்மறை வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. எதிர்மறை வாக்கியம் கிடையாது. இதுவும் வந்து கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலருங்கிறதும் கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவருங்கிற அதே பொருளில் வருது. நமக்கு வந்து உடன்பாட்டு வாக்கியமும் பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் தான் ஒரே மீனிங். எதிர்மறை வாக்கியங்கிறது அந்த செயல் நிகழவில்லை அப்படிங்கிறத குறிப்பிடுவது தான் எதிர்மறை வாக்கியம். ஆனாலும் இந்த புக்கில் இதை கொடுத்துருக்காங்க, இதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இன்கேஸ் ஆப்ஷனில் வந்து இது மாதிரி கொடுத்து கூட கன்ஃபியூஸ் பண்ணலாம். ஓகேவா? அது சொல்கிறதுக்கு தான் வந்து நான் இதை எடுத்தேன். அடுத்து பாருங்க, உடன்பாட்டு வாக்கியமாக மாற்றுக. காமராசரை அறியாதவர் எவரும் இலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இதை வந்து அறியாதவர் எவரும் இலர் அப்படிங்கிறது இப்போ இந்த இடத்துல வந்து எதிர்மறை, அதாவது பொருள் மாறா எதிர்மறை வாக்கியமாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எதிர்மறை வாக்கியத்தை உடன்பாட்டு வாக்கியமாக மாற்றுக அப்படிங்கும்போது காமராசர் அனை காமராசரை அனைவரும் அறிவர் அப்படின்னு தான் பொருள். ஓகே, அடுத்தது எதிர்மறை வாக்கியமாக மாற்றுக. நற்செயல்களை அனைவரும் போற்றுவர். ஓகேவா? நம்ம வந்து எதிர்மறை வாக்கியம்னா நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வினாவுக்கான விடை எப்படி அமையணும்னா நற்செயல்களை அனைவரும் போற்றிலர் அப்படின்னு அமையணும். ஆனால் இவங்களுடைய புக்கு கண்டென்ட் பொறுத்த பொறுத்தவரை நம்ம இப்படி மாற்றணும்னா நற்செயல்களை போற்றாதவர் எவரும் இலர் அப்படிங்கிற மாதிரி இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் எதிர்மறை வாக்கியம் இப்படி வந்து மாற்றிருக்கேன். ஆனால் ஆக்சுவலாக வந்து க கண்டென்ட் வந்து அதுதான், அனைவரும் போற்றிலர் அப்படிங்கிறது தான் கண்டென்ட். அடுத்து வந்து தன்வினை வாக்கியமாக மாற்றுக. இந்த thanvinai seivinai ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. நான் நிறைய இடத்துல வீடியோவில் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இதுக்கு குழப்பமே இல்லை, அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஆனாலும் நிறைய பேர் வந்து குழப்பிக்கிறீங்க. செயற்பாட்டு வினை உங்களுக்கு எளிமை, அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு ஏற்று வரும் எழுவாய், துணை பயனிலை வந்து துணை வினை படு பட்டதுங்கிறத ஏற்று வரும், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க செயற்பாட்டு வினை. அதே மாதிரி பிறவினை வந்து இந்த மாதிரி பி பி இந்த மாதிரி விகுதி பெற்று வரும். அது வந்து பிறவினைங்கிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இதில் உங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்கிறது தன்வினையும் செய்வினை தான். இந்த தன்வினை செய்வினை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொன்னேன். ஒரு எழுவாய் வந்து தானே ஒரு செயலை செய்யும்போது தன்வினை, ஆனால் செய்வினையும் அதே மாதிரி தான் இருக்கும். தன்வினைங்கிறது அந்த பலன் வந்து இப்போ நான் வந்து சாப்பிட்டேன்னா அந்த பலன் வந்து எனக்கு மட்டும்தான் சேரும். செய்வினைங்கிறது ஒரு செயல் நடந்தது அப்படின்னா அந்த செயல் பல பேருக்கு போய் சேரும், அது வந்து செய்வினை. இப்போ வந்து நான் சமைத்தேன், நான் சாப்பிட்டேன்னா பலன் எனக்கு மட்டும். நான் சமைத்தேன், அந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிக்கணும். நான் வந்து செய்கிறது செயல் வேற, பலன் வேற. நான் சொன்னது வந்து செயல் வந்து எழுவாய் தான் செய்யும் ரெண்டுமே. அதனுடைய பலனை அனுபவிப்பது யாருங்கிறது தான் இந்த இடத்துல தன்வினைக்கும் செய்வினைக்கும் உள்ள வேறுபாடு. பலனை நானே அனுபவித்தேன் அப்படின்னா அது தன்வினை. பலனை பிறருக்கு நிறைய பேர் அனுபவிக்கிறாங்கன்னா அது செய்வினைன்னு நான் வீடியோல எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ நான் சமைத்தேன் அப்படிங்கும்போது வீட்டில் உள்ள பலரும் அந்த பலனை அனுபவிக்கிறார்கள். ஆனால் செய்த செயல் ரெண்டுமே நான் தான். சாப்பிட்டேங்கிறதும் நான் தான் செயல், அதே மாதிரி நான் சமைத்தேங்கிறதும் அந்த செயலை நான் தான் செய்கிறேன். ரெண்டு செயலையுமே நான் தான் செய்கிறேன். அந்த இடத்துல வந்து பலன் தான் நான் வந்து இடத்துல சொல்கிறேன். நான் பலனை அனுபவித்தேன் அப்படின்னா தன்வினை, பலனை எல்லாருக்கும் போய் சேருது அப்படின்னா அது வந்து செய்வினை. ஓகேவா? நீங்கள் உடனே அது என்ன கேட்குறீங்கன்னா, பிறரை கொண்டு செய்விப்பது பிறவினை தானே, நீங்கள் எப்படி வந்து செய்வினை? செயலை சொல்லலை, செயல் ரெண்டுமே நான் தான் செய்கிறேன். நான் சமைத்தேன், நான் தான் செய்கிறேன். நான் சாப்பிட்டேன், அந்த செயலை நான் தான் செய்கிறேன். நான் சாப்பிட்டேங்கிறது பலன் என்னை மட்டுமே சேருது, அது வந்து தன்வினை. நான் சமைத்தேங்கும்போது பலன் வந்து பல பேருக்கு சேருது, அது செய்வினை. இது ஒரு வித்தியாசம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இன்னொரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, தன்வினைக்கு செயபடு பொருள் இருக்காது, செய்வினைக்கு செயபடு பொருள் இருக்கும். அது ஒரு வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஆப்ஷனில் தன்வினை கொடுத்தாங்கன்னா செய்வினை கொடுத்துருக்க மாட்டாங்க, செய்வினை கொடுத்தாங்கன்னா தன்வினை கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்கேஸ் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க, தன்வினையும் கொடுத்துருக்காங்க செய்வினையும் கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து செயபடு பொருள் இருந்துச்சு அப்படின்னா செய்வினையாக செலக்ட் பண்ணுங்க, செயபடு பொருள் இல்லை அப்படின்னா தன்வினையாக செலக்ட் பண்ணுங்க. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படித்தான் இருக்குது. இப்போ வந்து வள்ளி மாலை தொடுத்தாள் அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தன்வினைன்னு கொடுத்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல வள்ளி மாலை தொடுத்தாளுங்கிறது செய்வினைன்னு இருக்கும். அப்போ அந்த ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா செய்வினைன்னு இருக்கிற இடத்துல தன்வினை இருக்காது, தன்வினைன்னு இருக்கிற இடத்துல செய்வினை இருக்காது. அதே மாதிரி வந்து இப்போ அப்பா சொன்னார், அப்பா சொன்னாருங்கிறது என்ன அப்படின்னா செய்வினை.
இன்கேஸ் வந்து இப்போ அப்பா சொன்னார், அந்த இடத்துல வந்து செய்வினை இல்லை தன்வினை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து தன்வினையை செலக்ட் பண்ணலாம். செய்வினை இல்லைன்னா தன்வினையை செலக்ட் பண்ணலாம். இப்போ அப்பா சொன்னாருன்னு சொல்லிட்டு தன்வினையும் இருந்து செய்வினையும் இருக்குது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல தை தன்வினையும் தான் செலக்ட் பண்ணணும். அப்போ செயபடு பொருள் இருந்தது அப்படின்னா செய்வினையை செலக்ட் பண்ணுங்க. செயபடு பொருள் இல்லை அப்படின்னா தன்வினையை செலக்ட் பண்ணுங்க. மூணு ஆப்ஷன் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இதுக்கு மேலே நீங்கள் வந்து தன்வினை செய்வினை குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இதில் வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேவா? அடுத்தது பாருங்க, தன்வினை வாக்கியமாக மாற்றுக. மாதவி நடனம் கற்பித்தாள் அப்படிங்கிறது பிறவினை. அதை வந்து தன்வினையாக மாற்ற சொல்லியிருக்கும் போது மாதவி நடனம் கற்றாள். அப்போ இந்த செயலை செய்வது எழுவாயே செய்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா தன்வினை. இப்போ வேற ஒருவரை கொண்டு செய்வதனால இது வந்து பிறவினை. அடுத்து பிறவினை வாக்கியமாக மாற்றுக. மாறன் மாட்டை ஓட்டினான், அது வந்து தன்வினை வாக்கியம். அதை வந்து பிறவினை வாக்கியமாக மாற்றும் போது நம்ம அந்த பி வி விகுதி வர்ற மாதிரி பார்த்து மாற்றணும். மாறன் மாட்டை ஓட்டுவித்தான் அப்படின்னு மாற்றணும். அடுத்தது நேர்கூற்றாக மாற்றுக. தந்தை மகனிடம் நன்கு படிக்கும்படி கூறினார். இது வந்து அயற்கூற்றில் இருக்குது. இது நேர்கூற்றாக மாற்றும் போது மகனே நன்கு படி என்று தந்தை கூறினார். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பொதுவாக வந்து நேர்கூற்றாக மாற்றும் போது இந்த மேற்கோள் குறி வரும். இதுவும் வந்து ஒரு இது சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து நம்மளுடைய நியூ புக்கில் வந்து நேர்கூற்றுனா வந்து இரட்டை மேற்கோள் குறி இட்டு சொல்லியிருக்காங்க. இது டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷன்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை மேற்கோள் குறி இட்டு இருக்காங்க. மேக்ஸில் வந்து இரட்டை மேற்கோள் குறி தான் வரும். ஆனால் வந்து அவங்க ஒற்றை மேற்கோள் குறியும் கொடுத்துருக்காங்க. இது புக்கிலே இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஓகே. மகனே நன்கு படி என்று தந்தை கூறினார். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆச்சரியக்குறி வருமா, இந்த இடத்துல வருமா அப்படிங்கிறது உங்களுக்கு குழப்பமாக இருக்குது. பாருங்களேன், இதே வந்து ஸ்கூல் புக்கில் உள்ளது தான், எடுத்துக்காட்டில் உள்ளது. இசை ஆசிரியர் மாணவர்களே நீங்கள் நாள்தோறும் பாடி பழக வேண்டும் என்றார். ஓகேவா? இந்த இடத்துல பாருங்க, மாணவர்களே, இந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆச்சரியக்குறியும் வரல. ஆனால் அடுத்து பாருங்க, அமைச்சர் அரசே நீங்கள் செங்கோல் வலுவாக ஆட்சி செய்ய வேண்டும் என்றான். அப்போ இந்த இடத்துல வந்திருக்கு. அப்போ நமக்கே வந்து இப்போ அந்த விழித்து கூறும்போது மாணவர் விழித்துன்னா அழைத்து, மாணவர்களேன்னு அழைத்து கூறும்போது இந்த இடத்துல கு கொடுக்கல. ஆனால் அரசேன்னு அழைத்து கூறும்போது இந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு எப்படி வந்து இதை வந்து வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, மரியாதைக்குரிய அழைப்பாக இருந்தால், நம்மளுடைய உயர் பதவியில் ஒரு மரியாதைக்குரிய நபராக இருந்து அவங்கள்ட்ட பேசுகிறோம், அழைத்து பேசுகிறோம்னா அந்த இடத்துல ஆச்சரியக்குறி இட வேண்டும். அதே சமயம் ஒரு செயலை அழுத்தமாக சொல்லும்போது, கட்டளை சொல்லாக சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி இட வேண்டும். இப்போ அமைச்சர் யாரை கூப்பிடுறாரு? அரசரை கூப்பிடுறாரு. அப்போ அமைச்சரை விட அரசர் வந்து உயர் பதவியில் உள்ளவர். அந்த மாதிரி மரியாதைக்குரியவர்களை கூப்பிடும்போது ஆச்சரியக்குறி இந்த இடத்துல வரும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இசை ஆசிரியர் வந்து மாணவர்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ மாணவர்கிட்ட சொல்லும்போது அந்த இடத்துல ஆச்சரியக்குறி தேவை இல்லை. ஓகேவா? அதை வந்து ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறது மாதிரி நமக்கு கீழே உள்ள நபர்கள்ட்ட சொல்லும்போது அந்த இடத்துல தேவையில்லை. அதே மாதிரி தான் இங்கேயும் மகனே, தந்தை வந்து மகனுக்கிட்ட சொல்லும்போது இந்த இடத்துல தேவையில்லை, ஒரு கமா போட்டுக்கலாம். அடுத்தது நன்கு படி. ஏன் இந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நான் தான் சொன்னேன், ஒரு கட்டளை சொல்லாகவோ இல்லது எந்த ஒரு செயலையும் அழுத்தமாக சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆச்சரியக்குறி பயன்படுத்தலாம். அப்போ மகனே அப்படிங்கிற இடத்துல காற்புள்ளி, நன்கு படி, இங்கே ஆச்சரிய இந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி முடிச்சது பிறகுதான் இரட்டை மேற்கோள் குறிய முடிக்கணும். ஓகேவா? சில பேர் வந்து இரட்டை மேற்கோள் குறிய முடிச்சுட்டு அடுத்தது ஆச்சரியக்குறி போடுறாங்க. ஆச்சரியக்குறியை முடிச்சு தான் இரட்டை மேற்கோள் குறிய முடிக்கணும். ஓகேவா? என்று தந்தை கூறினார். இதுதான் வந்து இதுக்கு விடை. அடுத்து அயற்கூற்றாக மாற்றுக. முதலாளி தொழிலாளியிடம் நேர்மையாக உழைக்க வேண்டும் என்று கூறினார். இப்போ இது வந்து முதலாளி தொழிலாளியிடம் நேர்மையாக உழைக்கும்படி கூறினார். அப்போ இந்த என்றுங்கிறத எடுத்துடணும், இந்த மேற்கோள் குறியெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டு இந்த உழைக்க வேண்டுங்கிறது உழைக்குமாறு, உழைக்கும்படி அப்படின்னு படி அல்லது ஆறு, ஆக அப்படிங்கிற சொல் சேர்த்து நம்ம குறிப்பிடுவோம். இப்போ இந்த இடத்துல வந்து உழைக்குமாறு அப்படின்னு குறிப்பிடலாம். ஆனால் வந்து இந்த இடத்துல முதலாளி வந்து தொழிலாளியிடம் ஒரு கட்டளை மாதிரி சொல்றார், ஒரு ஆர்டர் போடுறாரு, ஒரு அழுத்தி சொல்றாரு. அப்படி சொல்லும்போது இந்த இடத்துல வந்து படிங்கிற சொல் வந்து பொருத்தமாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து என்ன போட்டிருந்தீங்கன்னா உழைக்குமாறு அப்படின்னு சொல்லி ஆன்சர் போட்டிருந்தீங்க. இந்த இடத்துல வந்து முதலாளி தொழிலாளிகிட்ட சொல்லும்போது ஒரு கட்டளை இட்டு ஒரு அழுத்தமாக சொல்லும்போது உழைக்கும்படி கூறினார் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பொருத்தமாக இருக்கும். அடுத்து ஓகே, அடுத்து வந்து செய்தி வாக்கியமாக மாற்றுக. நாள்தோறும் உடற்பயிற்சி செய்க. அது செய்தி வாக்கியம்னா சாதாரண வாக்கியம். நாள்தோறும் இது செய்கங்கிறது ஒரு வியங்கோள் வினைமுற்றில் முடிஞ்சிருக்கு. நம்ம வந்து சாதாரண வாக்கியமாக மாற்றும் போது நாள்தோறும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அடுத்து வந்து வினா வாக்கியமாக மாற்றுக. திருவள்ளுவர் சிலை அழகாக உள்ளது. ஆக்சுவலாக வந்து இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் புக்கில் மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து வினா வாக்கியம் வந்து அங்கே கொஸ்டினில் ஆப்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்கூல் புக்கில் மேக்ஸிமம் உள்ள வினா வாக்கியத்துக்கெல்லாம் எப்படி தான் அமையுதுன்னா இப்படி வர்றது மாதிரி தான் வினா வந்து அமைச்சிருக்காங்க. திருவள்ளுவர் சிலை அழகாக உள்ளதா அப்படின்னு, யாருடைய சிலை அழகாக உள்ளது, அது வந்து அந்த கொஸ்டினில் ஆப்ஷனில் உள்ளதை வச்சு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். ஆனால் அதிகப்படியாக இந்த மாதிரி வர்றது மாதிரி தான் வினா வாக்கியம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையும் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்கள் ஆப்ஷன் எப்படி இருக்கோ அது மாதிரி அங்கே செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து கட்டளை வாக்கியமாக மாற்றுக. ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளை படிக்க வேண்டும் அது அப்படிங்கிறத ஒரு கட்டளை ஆர்டர் போட்டு சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளை படி அப்படின்னு கட்டளை வாக்கியமாக மாற்றலாம். அடுத்து உணர்ச்சி வாக்கியமாக மாற்று. ஓவியம் மிக அழகாக உள்ளது. இதை வந்து என்ன ஓவியத்தின் அழகு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கமா கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஆச்சரியக்குறி. இது ஒரு சில இடத்துல இந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி இங்கேயும் வரும் இங்கேயும் வரும். இப்போ அது வந்து எப்படின்னா இங்கேயும் வந்து அழுத்தமாக மிக ஆச்சரியத்துடன் குறிப்பிடும்போது ஆகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஆகா, அடடா, அதே மாதிரி அடேயப்பா எவ்வளோ பெரிய ஏரி, அது மாதிரி ஒரு ஆச்சரியமாக இன்னும் அதிகப்படியான ஆச்சரியம் அழுத்தமாக குறிப்பிடும்போது இங்கேயும் வந்து ஆச்சரியக்குறி வரும், இந்த இடத்துலையும் வரும். ஓகே, அடுத்தது வந்து வாக்கியமாக மாற்றுக. காந்தியடிகள் அயராது போராடினமையால் சுதந்திரம் பெற்று தந்தார். காந்தியடிகள் அதாவது சாரி இது தனி வாக்கியமாக மாற்றுக. அந்த தனி வாக்கியங்கிறது என்ன? ஒரு எழுவாய் இருக்கும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் இருக்கும். இப்போ காந்தியடிகள்ங்கிறது ஒரு எழுவாய். பயனிலை ஆனால் வந்து ஒரே ஒரு பயனிலை தான் இருக்கும். அப்படி ஒரே ஒரு பயனிலை வந்தது அப்படின்னா அது வந்து நமக்கு தனி வாக்கியம். அப்போ காந்தியடிகள் அயராது போராடி சுதந்திரம் பெற்று தந்தார் வரணும். அடுத்து வந்து தொடர் வாக்கியமாக மாற்றுக. தொடர் வாக்கியமாக மாற்றும் போது நமக்கு இணைப்பு சொல் இடம்பெறும். தொடர் வாக்கியமாக மாற்றும் போது இணைப்பு சொல் இடம்பெறும். நம்பி அயராது படித்தான், படித்ததால் அப்படிங்கிறத இந்த இடத்துல பிரிக்கலாம். ஆளுங்கிற இடத்த படித்தான், அதனால் பள்ளியில் முதல் மாணவனாக திகழ்ந்தான். இந்த மாதிரி நீங்கள் இணைப்பு சொல் சேர்க்கும்போது இந்த இடத்துல வந்து அரை புள்ளி சேர்க்கணும், செமிகோலன். அதனால் கொடுத்துட்டு இணைப்பு சொல் கொடுத்துட்டு ஒரு கமா காற்புள்ளி சேர்க்க வேண்டும். அடுத்தது வந்து கலவை வாக்கியமாக மாற்றுக. கந்தன் கடுமையாக உழைத்தான், அதனால் பொருள் ஈட்டினான். இந்த இடத்துல வந்து இப்போ உழைத்தான்ங்கிற இடத்த வந்து இணைப்பு சொல்ல சேர்க்கணும். அதாவது என்ன இணைப்பு சொல் வரும்னா கலவை வாக்கியமாக மாற்றும் போது ஆள்ங்கிற இணைப்பு சொல் தான் வரும். கந்தன் கடுமையாக உழைத்ததால், உழைத்ததால் இந்த இடத்துல இன்னொரு தா வரும், உழைத்ததால், உழைத்ததால் பொருள் ஈட்டினார். இதான் வந்து கலவை வாக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எல்லோரும் வந்து நியூ புக்கு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அது நான் வந்து நாளையிலேருந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். விரைவில் வந்து இந்த மாதத்துக்குள்ளே வந்து நியூ புக்கு வந்து முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஓகே நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.